திருவண்ணாமலை கிரிவலப்பாதையை சீரமைத்த மகான், சடைமுடியால் பாறையை இழுத்த அடிமுடி சித்தர், குப்பையை பணமாக்கிக் கொடுத்த அற்புத மகானின் கதை. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். ஒரே சமயத்தில் மிக அதிகமான பக்தர்கள் கூடும் இடம் எது என்று கேட்டால் உடனே நினைவுக்கு வருவது திருவண்ணாமலைதான். ஆம், திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றிருந்தால் நிச்சயம் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வார்கள். 14 கிலோமீட்டர் தூரமுள்ள கிரிவலப்பாதையை சுற்றி வருவதால் கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். இந்த கிரிவலத்தால் அண்ணாமலையாரின் அருளை மட்டுமில்லாமல் கிரிவலப்பாதையில் குடிகொண்டிருக்கும் நூற்றுக்கணக்கான சித்தர்களின் அருளையும் பெறுகிறார்கள். இதனால்தான் திருவண்ணாமலை கிரிவலம் நிகழ்வானது மக்களால் கொண்டாடப்படுகிறது.
திருவண்ணாமலை என்று சொல்லப்படக்கூடிய அதி அற்புதமான தலம், பஞ்சபூத தலங்கள்ல ஒன்றாகவும் முக்தி கஷேத்திரங்கள்ல ஒன்றானதாகவும் கருதப்படக்கூடிய நெருப்புக்கான தலமாகவும் முக்தியை தரவல்ல, நினைத்தாலே முக்தி தரும் தலம் என்று சொல்லப்படக்கூடிய திரு அண்ணாமலை. அடிமுடிகாட்டா அண்ணாமலை பெருமானுக்கு அருகிலே ஒரு siddhar அடிமுடி சித்தராக காட்சியளிக்கிறார். அரி அயன் தேடியும் காணாத அடியும் முடியும் ஒரு சித்தரால் அறிய முடிந்திருக்கிறது என்றால் அவர் அப்பேற்பட்ட அடிமுடி சித்தர் என்கிற சிறப்பு அவருக்கு உண்டு. எதனால் அவர் அடிமுடி சித்தர் என்று அறியப்படுகிறார்? அவர் எந்த ஊரிலே பிறந்தார்? எந்த ஆண்டு அவருடைய ஜனனம்? எப்போது முக்தியடைந்தார்? என்னென்ன அருள் லீலைகளை எல்லாம் அவர் செய்திருக்கிறார் என்கிற சிறப்புகளை எல்லாம் நாம் இன்றைக்கு அறிய இருக்கிறோம்.
ஆரம்ப காலத்தில் சித்தர்கள் மட்டுமே இப்படி கிரிவலம் சென்று வந்தார்கள். ஆனால் இன்று சித்தர்களோடு கலந்து மக்களும் கிரிவலம் செல்கிறார்கள். மக்கள் இப்படி திரளாக பங்கேற்க அனைவரும் சென்று வரக்கூடிய அளவில் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வரும் கிரிவலப் பாதையும் ஒரு காரணம். அப்படி பார்க்கும்போது கரடுமுரடாக இருந்த கிரிவலப் பாதையை சரி செய்து கொடுத்தவருக்குத்தானே இந்த பெருமைகள் அனைத்தும் சென்றடைய வேண்டும். ஆம், அந்த அற்புதப் பணியை செய்த ஒரு சித்தரைப் பற்றிதான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம்.
1835 சென்னைக்கு அருகில் பிறந்தவர்தான் ராமசாமி என்கிற அடிமுடி சித்தர். இவரைப் பற்றி அதிகப்படியான தகவல்கள் இல்லை. இருந்தபோதும் இவருக்கு திருமணம் ஆகிவிட்டது என்றும் பிள்ளைகள் பிறந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இல்லறத்தை துறந்து துறவரம் மேற்கொண்டார் ராமசாமி. நான் யார், எதற்காக இந்த வாழ்வு என அவருக்குள் எழுந்த கேள்விகள் தீயாய் மாறி அவரை தூங்க விடாமல் செய்தது. இதனையடுத்து சென்னையிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி நடக்கத் தொடங்கினார். திருவண்ணாமலை வந்த ராமசாமி கிரிவலப்பாதையில் கௌதம மகரிஷிக்கு சேவை செய்யும் வாய்ப்பினை பெற்றார். அப்படி சேவை செய்து கொண்டிருந்தபோது திருவண்ணாமலை கிரிவலப்பாதையானது பல இடங்களில் காட்டுப்பாதை போன்றும் குறுகலாகவும் முட்கள் நிறைந்ததாகவும் இருந்தது. சிவனடியார்களுக்கு உதவுவதையே முழுநேரப் பணியாகக் கொண்டவர் இவர். பக்தர்களின் வசதிக்காக அடிமுடி சித்தர் தனது குருவிற்கு பணிவிடை செய்த காலம் தவிர மற்ற நேரங்களில் பக்தர்களுக்காக கிரிவலப்பாதையை துப்புரவு செய்து வந்தார். ஒரு கட்டத்தில் கிரிவலப்பாதையை சீரமைத்திட உறுதி பூண்டார் அடிமுடி சித்தர்.
அதி அற்புதமான லீலைகளை புரிந்து மக்களிடத்திலே அருள் திருவிளையாடல்களை நிகழ்த்திய அடிமுடி சித்தர் இந்த அற்புதமான ஆலயத்திலே ஜீவசமாதியாக எழுந்தருளியிருக்கிறார். அடிமுடி சித்தர் அவர்களுடைய பிறப்பு 1835 சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரிலே பிறந்தார். அவருடைய பூர்வாசிரம பெயர், இயற்பெயர் ராமசாமி என்பதாகும். இவர்கள் அடிமுடி சித்தர் என்று பின்னாளில் மக்களால் அறியப்பட்டார். இந்த சித்தராக அவர்கள் வலம் வருவதற்கு முன்பாக, ஞானப்பாதைக்குத்தான் வருவதற்கு முன்பு எல்லோரையும் போல இல்வாழ்க்கையிலே ஈடுபட்டு பிள்ளைகள், உறவுகள், மனித வாழ்வின் யதார்த்தங்களை எல்லாம் அவர் கடந்து வந்த வேளையில் கொங்கன சித்தர் ஒரு பாடல் என்று பாடுவாரே, பெண்டாட்டியாவதும் பொய்யல்லவோ, பெற்ற பிள்ளைகளாவதும் பொய்யல்லவோ, கொண்டாட்டமான தகப்பன் பொய்யே, கொண்டாட்டமான தகப்பன் பொய்யே, பெற்று முளைப்பால் தந்த தாயும் நிசமாமோ என்று கேட்ட அந்த கொங்கன சித்தருடைய பாடல் அடிமுடி சித்தருக்குத்தான் மிகச் சரியாக பொருந்தும். அந்த விதத்திலே தன்னுடைய வாழ்வு எதற்காக இந்த வாழ்வு, நான் யார் என்பதை உணர்ந்து கொண்ட அந்த ராமசாமி என்கிற அந்த இளைஞர் தன்னுடைய 40வது வயதிலே 1835 பிறந்தவர். 1875 தான் ஞான மார்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று புறப்பட்டு ஆதிநடமாடுமலை, அன்றிருவர் தேடுமலை, சோதிமதி ஆடரவம் சூடுமலை, நீதி தழைக்குமலை, ஞான தபோதனரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை அல்லவா? அந்த அண்ணாமலை தலத்தை நோக்கி நடந்து பயணப்பட்டு வந்தார் அந்த ராமசாமி என்கிற இளைஞர். வந்து இந்த அதிஅற்புதமான திருவண்ணாமலை தலத்திலே கிரிவலப்பாதையிலே கௌதம ஆசிரமம் என்று சொல்லப்படக்கூடிய கௌதமருடைய அந்த அற்புதமான ஆலயத்திலே சிங்கமுக குளக்கரையிலே நந்திபீடத்திற்கு அருகிலே, அந்த சிங்கமுக குளக்கரைக்கு அருகிலே இருக்கக்கூடிய நந்திபீடத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த திருமுக தரிசனம் கிடைக்கக்கூடிய இடத்திலே இருந்து கௌதம முனிவருக்கு சேவை செய்யும் வாய்ப்பினை, அரும் பாக்கியத்தை அந்த ராமசாமி என்கிற இளைஞராக இருந்து ஞானப்பாதைக்கு வந்த siddhar பெற்றார்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. சீக்கிரமே கிரிவலப்பாதை முழுமையாக உருவாகியது. அருகில் உள்ள குடில்களில் இருந்த சிவனடியார்களும் சில தொழிலாளர்களும் தாமாக முன்வந்து இந்த பணியை செய்து கொடுத்தனர். சாமிகள் திருவண்ணாமலையில் உள்ள அரிய வகை மூலிகைகளைக் கொண்டு தன்னை நாடி வரும் அன்பர்களின் நோய்களை குணமாக்கினார். ஞானத்தை தேடி வந்தவர்களுக்கு உரை நிகழ்த்தி அவர்களை தனது சீடர்களாக ஏற்றுக்கொண்டார். இதற்கிடையே அடிமுடி சித்தரின் தோற்றம் பார்ப்பவர்களை வியப்படையச் செய்தது என்கிறார்கள். அதாவது அவரது சடைமுடியானது உச்சந்தலையில் இருந்து கால் வரை நீண்டிருக்கும் என்கிறார்கள். அந்த சிவனே நேரடியாக வந்திருப்பது போல தோற்றமளித்தாராம் அடிமுடி siddhar.
அவர் எவ்வாறு அடிமுடி siddhar என்று அழைக்கப்பட்டார் தெரியுமா? அந்த பெயர் அவருக்கு ஏற்பட்ட விதமே ஒரு அற்புதமான சிறப்புக்குரியது. ஏனென்றால் வலம்புரி விநாயகர் இருக்கக்கூடிய கிரிவலப்பாதையிலே வலம்புரி விநாயகர் இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து ஆடையூர் என்கிற ஊர் செல்லும் பாதை வரை கிரிவலப்பாதைகள் அந்த காலத்தில் மிகவும் குறுகலாக, காட்டுப்பாதைகளாக, கரடு முரடாக, செடிகொடிகளோடு செல்வதற்கு அருகதையற்றதாக இருந்த காலத்தில் தான் ஒருவனாக நின்று அந்த பாதைகளையெல்லாம் அகலப்படுத்தி சீரமைத்து அடிவகுத்து அந்த அருமையான பாதைக்கு நாம் அடிதொட்டு செல்வதற்கான அடிவகுத்து அதை முடிவு செய்து தந்த அந்த பாதையை முடிவு செய்து கொடுத்தவர் அடிவகுத்து முடிவு செய்து கொடுத்ததினாலே அடிமுடி siddhar என்று அவர் அழைக்கப்பட்டார். கிரிவலப்பாதைக்கான பாதையை அடிவகுத்து அவர் அதற்கான முடிவு தந்த சிறப்பினாலே அடிமுடி siddhar என்று அழைக்கப்பட்டார் என்று சொன்னால், இந்த அற்புதமான கிரிவலத்தினுடைய பாதைக்கு கிரிவலம் வரக்கூடிய ஒரு நபருக்கு இரவு நேரத்திலே ஒரு மின்மினி பூச்சி தன்னை அறியாமல் காட்டுகிற ஒளி கூட கிரிவல பாதையிலே வந்தது காட்டினால் அது முக்தியை அடையும், கைலாசத்தை அடையும் என்று கிரிவல மகிமை சொல்கிறது. அந்த விதத்திலே கிரிவலம் வருகின்ற பெருமக்களுக்கெல்லாம் மிக அற்புதமான பாதையை தன்னுடைய மிகச்சிறந்த ஒரு தொண்டாலை ஏற்படுத்தி தந்த மிகச்சிறந்த தொண்டின் சின்னமாக திகழக்கூடிய அற்புதமான ஞானியாக அவர் மலர்ந்தார். அதனாலே ராமசாமி என்கிற அந்த ஞானி பின்னாளில் மக்களால் அடிமுடி சித்தர் என்று அழைக்கப்பட்டார்.
siddhargal நல்ல ஆத்மாக்களை தேடிச் சென்று ஆசி வழங்குவார்கள் என கூறுவார்கள். கௌதம முனிவரின் சீடரான அடிமுடி சித்தர் முக்தி நிலையை அடைவதற்கான வழிமுறைகளை பறவை சித்தர் என்றும் சக்கரையம்மாள் என்றும் அழைக்கப்பட்ட ஆனந்தாம்பாளுக்கு கற்றுத்தந்தார். எப்பொழுதும் இறைவனைப் பற்றி சிந்திப்பதே முக்தி அடைவதற்கு சிறந்த வழி என்பதையும் போதித்தார். ஒரு நாள் அடிமுடி சித்தர் போளூர் வழியாக திருவண்ணாமலைக்கு வருவதை அறிந்த ஆனந்தாம்பாள் அவருக்காக சமையல் செய்துவிட்டு பல மணி நேரம் வீட்டு வாயிலில் காத்திருந்தார். அதே வேளையில் அவருடைய சகோதரர், ஏன் இப்படி சாப்பிடாமல் பல மணி நேரம் கண்ட கழுதைக்காக காத்து கொண்டிருக்கிறாய் என்று கடுமையாகச் சொல்ல, அதை அவர் பொருட்படுத்தாமல் இருந்தார். நெடுநேரம் கழித்து வந்த அடிமுடி சித்தர், உனக்கு கம்பங்கூழ் செய்யத் தெரியுமா என்றதற்கு தெரியாது என்று சொல்ல, எந்த வண்ணான் வீட்டிலாவது கம்பங்கூழ் சாப்பிட்டுவிட்டு பிறகு உணவு உட்கொள்ள வருகிறேன் என்றார் சித்தர். siddhargal எல்லோருடைய மன ஓட்டத்தையும் அறிந்தவர்கள் என்பது இதன் மூலம் விளங்கும்.
அவருடைய அற்புதமான சிறப்புகள் ஏராளம். அவர் சிங்கம் குளக்கரையை தூர்வாருகிற போது ஒரு பெரிய பாறை ஒன்று பல தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை புரட்ட முயற்சித்தார்கள். ஆனால் பாறை அசைவு கொடுக்கவே இல்லை. இந்த சித்தர் பார்க்கிற காட்சியை எல்லோரும் பார்த்தால் மற்ற சித்தர்களை விட வியப்பாக இருப்பார். தோற்றம் அப்படி ஒரு தோற்றம். என்ன தோற்றம் தெரியுமா? 108 சடைமுடிகள் கொண்ட ஒரே சித்தர் இவர்தான். 108 சடைகளை கட்டியும் விரித்தும் அவர் நடந்து போகிற காட்சியை பார்த்தால் சிவபெருமானே நடந்து வருவது போல மக்கள் எல்லாம் அன்றைக்கு உணர்ந்தார்கள். உடனே அந்த பாறைக்கு அருகிலே சென்றார். அசையாத பாறை கூட அண்ணாமலையான் பேர் சொன்னால் அசையுமே, அந்த இழகாத கல்மணமும் இழகுமே. அதுபோல அந்த அசையாத பாறைக்கு முன்பு தன்னுடைய 108 சடைகளை விரித்து போட்டார். எல்லாரும் வந்து நின்றார்கள். தானாகவே பாறை நகர்ந்து தண்ணீர் அந்த குளத்திலே உருவாகி அந்த பாறை மீது வெகு நாட்கள் அமர்ந்து நம்முடைய அடிமுடி சித்தர் தவம் செய்தார் என்று சொன்னால் அந்த அற்புதமான அந்த ஞானியினுடைய அருளாற்றலை கண்டு மக்கள் எல்லாம் வியந்தார்கள். தொழிலாளர்களுக்கெல்லாம் கூலியாக கொடுக்கிற போது கீழே இருக்கிற குப்பையை எடுத்து கையிலே கொடுப்பார், அது பொற்காசுகளாக மாறியிருக்கும். பசி என்று வருகிறவர்களுக்கு அந்த மண் குளக்கரையில் இருக்கிற மண்ணை அள்ளி கையிலே கொடுப்பார், அதெல்லாம் உணவாக மாறியிருக்கும். அப்படி குப்பையை காசாகவும் மண்ணையெல்லாம் மகத்துவமான உணவாகவும் மாற்றி தந்த அற்புதமான siddhar அடிமுடி சித்தர். அந்த அடிமுடி சித்தருடைய அருள் நிகழ்வுகள் இன்னும் எத்தனையோ இருக்கிறது. ஆனால் அந்த வகையிலே நிறைவாக ஒரு சிறப்புக்குரிய ஒரு பெருமையை அவர் பெறுகிறார். தன்னுடைய வாழ்வின் நிறைவு பூரணத்தை உணர்ந்தவர். தன்னுடைய வாழ்வின் பூரணத்தை உணர்ந்த ஞானியர்கள் என்றாலே பூரணத்தை உணர்ந்தவர்கள்தான். தன்னுடைய சீடர்களை அழைத்தார். சீடர்களை அழைத்து சொன்னார், நான் பூரணத்துவம் பெற இருக்கிறேன், ஜீவ சமாதி நிலை பெற இருக்கிறேன். தயவு செய்து மற்ற எல்லா மக்களுக்கும் செய்வது போல என்னுடைய உடலை செய்து விடாதீர்கள். என்னுடைய உடலின் கால் பாதத்தில் இருக்கிற இரண்டு பெருவிரல்களிலும் பயத்தங்கொடி என்று சொல்லப்படக்கூடிய கொடியை கயிறாக மாற்றி வைக்கோல் கயிறு போல திரித்துக் கொண்டு இரண்டு பெருவிரல்களையும் பிடித்து கௌதம ஆசிரமத்தினுடைய வில்வ மரத்தடியிலே நான் ஜீவசமாதியாக இருப்பேன். என்னுடைய பெருவிரல்களை இடித்துக்கொண்டு பெருவிரல்களில் வைக்கோலை கட்டிக்கொண்டு கிரிவலப்பாதையில் சுற்றி வாருங்கள். எந்த இடத்தில் அந்த கயிறு அருந்து விடுகிறதோ, வைக்கோல் கயிறு அருந்து போகிற இடத்தில் எனக்கு ஜீவசமாதி ஆலயத்தை ஏற்படுத்துங்கள் என்று அடிமுடி சித்தர் சொன்னார். அப்படி அவர் சொல்லிவிட்டு சென்ற பிறகு அதே போல் பக்தர்கள் செய்தார்கள். பிறகுதான் அவர் அந்த வைக்கோல் இழுத்து விடுகிற போது அந்த வைக்கோல் கயிறு அருந்துபட்ட இடத்திலேதான் இன்றைக்கும் நாம் இருந்து மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, இந்த அதி அற்புதமான அடிமுடி சித்தருடைய இந்த ஜீவசமாதி ஆலயம் இந்த இடத்திலே உருவாகி இருக்கிறது. அற்புதமான ஞானியாக, அருள் மலரும் ஞானியாக, ஞான தபோதரராக, எல்லோருக்கும் குறைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர ஞானியாக நமக்கெல்லாம் இருந்து அருள்பாலிக்கின்ற siddhar அடிமுடி சித்தராக 1835 பிறந்து 70வது வயதில் 1904ஆம் ஆண்டு முக்தியடைந்தார். இந்த இடத்திலே ஜீவசமாதியாக இன்றளவும் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஆலயத்திலே வந்து தீராத நோய்கள் தீர்ந்து, குறைகளெல்லாம் நீங்கி, திருமணத் தடைகளெல்லாம் நீங்கி, குழந்தை பாக்கியங்களெல்லாம் பெற்று, வேலை வாய்ப்புகளெல்லாம் உற்று மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக திரும்புகிறார்கள். அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவரிடத்தில் எல்லா சகல அனுகூலங்களையும் மக்கள் பெற்றார்கள் என்று சொன்னால் இந்த அற்புதமான ஆலயத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. யாரேனும் தலைவலியால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் இந்த ஆலயத்தை 3 முறை வலம் வந்து, அடிமுடி சித்தருடைய ஆலயத்தை 3 முறை வலம் வந்து இவருடைய பின்பக்க சுவற்றிலே, கருவறைக்கு பின்பக்க சுவற்றிலே தங்கள் தலையால் ஒரு இடி இடித்துவிட்டு அவர்கள் வலம் வந்து வணங்கி சென்றால் ஒற்றை தலைவலி உடனே தீரும் என்கிற நம்பிக்கை காலகாலமாக இங்கு இருக்கிறது என்று சொன்னால், தீராத தலைவலியை தீர்த்து வைக்கும் மகானாக அடிமுடி சித்தர் அருள்பாலிக்கின்றார். தலைவலி என்று சொன்னால் வாழ்க்கையில் ஏற்படும் தலைவலி மட்டுமல்ல, இந்த பிறவிக்கான தலைவலியையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பிறவி பேற்றை தரக்கூடிய, ஞான வாழ்வை தரக்கூடிய ஒரு அருள் சுரந்திருக்கக்கூடிய ஒரு ஊற்றாக இங்கு நம்முடைய அடிமுடி சித்தர் காட்சியளிக்கிறார் என்று சொன்னால் அத்துணை மக்களும் வருவோம். அண்ணாமலையின் திருவண்ணாமலையின் கிரிவலப்பாதையில் அடிமுடி சித்தர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கௌதம ஆசிரமத்திற்கு அருகிலே அவருடைய அற்புதமான காட்சியானது, திருக்காட்சியானது சிவலிங்க ரூபமாக அண்ணாமலை பெருமானை பார்த்த வண்ணம் இருக்கிறது என்று சொன்னால், அண்ணாமலையே அவராக, அண்ணாமலைக்குள் அவராக, அண்ணாமலை பாதையிலே அவரும் ஒருவராக, ஞானியருக்குள் ஞானியராக, ஞானிகளுக்கெல்லாம் ஞானியாக அவர் திகழ்கிறார் என்று சொன்னால், அடிமுடி சித்தருடைய பாதத்தை நாமும் வணங்கி வாழ்வில் எல்லா மகத்துவங்களையும் பெற்று திருவண்ணாமலை பெருமானுடைய அடிமுடியை கண்டு நாமும் அவருடைய திருவருளாலே உய்வோம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. சித்தர்களின் ஜீவ அமிர்தத்தை ருசித்துக் கொண்டிருக்கக்கூடிய Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேரும் பல்லாண்டு பல்லாண்டு சகல நலமும் வளமும் பெற்று வாழ அடிமுடி சித்தரின் பாதங்களை பணிந்து வணங்குகிறோம். அடுத்து மீண்டும் தொடர்வோம். இனிய சித்தர்களின் தொடர் பயணத்தில் அடுத்தடுத்த ஜீவசமாதிகளை நோக்கிய பயணம் இனிதாக தொடரங்கட்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் அடிமுடி சித்தரின் அருள் பரிபூரணமாக உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.